தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இந்த மந்திரம் ஒலிக்கும் போதெல்லாம் நம் மனக்கண் முன் விரியும் ஒரு அற்புத காட்சி உண்டு. அதுதான் 1000 ஆண்டுகளுக்கும் மேலாக மதுரையின் ஆன்மாவாகத் திகழும் உலகப் புகழ்பெற்ற மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவில். இந்தக் கோவில் வெறும் செங்கற்களாலும் சிற்பங்களாலும் ஆன ஒரு கட்டடம் அல்ல. இது ஒரு வாழும் வரலாறு, ஒரு தொடர்ச்சியான ஆன்மீகப் பயணம் மற்றும் தமிழர்களின் கலை, கலாச்சாரம், பக்தியின் ஒரு அழியா சின்னம். இந்தக் காணொளி இந்த ஆலயத்தின் ஒவ்வொரு மூலை முடுக்கிலும் புதைந்துள்ள ஆழமான கதைகளையும் அதன் மகத்துவத்தையும் உங்களுக்கு விரிவாக எடுத்துரைக்கும். இந்த வீடியோவை தவிர்க்காமல் கடைசி வரை பார்த்து மதுரை மீனாட்சி அம்மன் அருள் பெறுங்கள். மேலும் உங்கள் ஆதரவு எங்களுக்கு உற்சாகமளிக்கும். மதுரை மாநகரின் மையப்புள்ளியாக, அதன் கலாச்சார மற்றும் மத வாழ்க்கையின் இதயத்துடிப்பாக இந்த ஆலயம் திகழ்கிறது. சுமார் 15 ஏக்கர் பரப்பளவில் விரிந்து பரந்துள்ள இக்கோவில் வளாகம் 33,000த்திற்கும் மேற்பட்ட சிற்பங்களுடன் ஒரு கலைக்களஞ்சியமாகவே காட்சியளிக்கிறது. மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் அன்னை பார்வதியின் அவதாரமான மீனாட்சி தேவிக்கும் சிவபெருமானின் சுந்தரேஸ்வரர் வடிவத்திற்கும் அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. புராணங்களின்படி மதுரையை ஆண்ட மலையத்வஜ் பாண்டியன் மற்றும் காஞ்சனமாலை தம்பதியருக்கு மீன் போன்ற கண்களையுடைய, அதாவது மீன் பிளஸ் ஆட்சி ஆனதே மீனாட்சி, ஒரு தெய்வீகப் பெண் குழந்தையாக மீனாட்சி பிறந்தாள். அவள் 3 மார்பகங்களுடன் பிறந்தாள். அவளது எதிர்கால கணவனை சந்திக்கும் போது மூன்றாவது மார்பகம் மறையும் என்று ஒரு தெய்வீகக் குரல் ஒலித்தது. சிவபெருமானை சுந்தரேஸ்வரராக சந்தித்தபோது அவளது மூன்றாவது மார்பகம் மறைந்தது. இது அவர்களின் தெய்வீக திருமணத்தை உறுதிப்படுத்தியது. இந்த திருமண நிகழ்வு கோவில் வரலாற்றில் ஒரு மையமான இடத்தை வகிக்கிறது. மேலும் இது ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. இந்த நிகழ்வு சைவ மற்றும் வைணவ சமயங்களுக்கு இடையிலான ஒற்றுமையின் அடையாளமாகவும் பார்க்கப்படுகிறது. மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலின் தல வரலாற்றில் இந்திரன் சாபம் தீர்த்த படலம் ஒரு முக்கியமான அத்தியாயமாகும். தேவேந்திரனான இந்திரன் தனக்கு ஏற்பட்ட பிரம்மஹத்தி தோஷத்தைப் போக்க பல தலங்களுக்குச் சென்று வந்தார். அப்படி வரும்போது கடம்பவனமாகிய இத்தலத்தில் ஓர் அழகிய சுயம்புலிங்கத்தைக் கண்டு பூசித்து வழிபட்டார். இதன் மூலம் அவனது பாவம் நீங்கியது. இந்த நிகழ்வின் நினைவாக இந்திரன் இந்த சுயம்புலிங்கத்திற்கு ஒரு இந்திர விமானத்துடன் கூடிய பெருங்கோயிலைக் கட்டினார் என்று நம்பப்படுகிறது. இந்திரன் ஒவ்வொரு வருடமும் சித்ரா பௌர்ணமி நாளில் இங்கு வந்து வழிபடுகிறார் என்று திருவிளையாடல் புராணம் கூறுகிறது. இந்த நிகழ்வு கோவிலின் பழமையான தோற்றத்தையும் அதன் தெய்வீகத் தொடர்புகளையும் உறுதிப்படுத்துகிறது. மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் சிவபெருமான் 64 திருவிளையாடல்களை நிகழ்த்திய அதி அற்புதமான தலம். இந்த திருவிளையாடல்கள் திருவிளையாடற் புராணம் என்ற நூலில் விரிவாக பதிவு செய்யப்பட்டுள்ளன.
இந்த புராணம் பரஞ்சோதி முனிவரால் 16ஆம் 17ஆம் நூற்றாண்டுகளில் எழுதப்பட்ட 64 சைவ பக்திக் கதைகளின் தொகுப்பாகும். இந்த திருவிளையாடல்கள் சுவாமி சந்நிதி பிரகாரங்களில் சிற்பங்களாகச் செதுக்கப்பட்டுள்ளன. இவை சிவபெருமானின் லீலைகளையும் அடியவர்களுக்கு அவர் அருளிய அற்புதங்களையும் மதுரையின் வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் இணைத்துப் பேசுகின்றன. இந்த திருவிளையாடல்கள் கோவிலின் ஆன்மீக ஆழத்தையும் அதன் வரலாற்று முக்கியத்துவத்தையும் பறைசாற்றுகின்றன. மீனாட்சி அம்மன் கோவிலின் தனிச்சிறப்புகளில் ஒன்று அதன் கம்பீரமான கோபுரங்கள். இந்தக் கோவிலில் அற்புதமான கோபுரங்கள் உள்ளன. இவற்றில் தெற்கு கோபுரம் 170 அடி உயரம் கொண்டது. இதுவே அனைத்து கோபுரங்களிலும் மிக உயரமானது. ஒவ்வொரு கோபுரமும் பல அடுக்குகளைக் கொண்ட அமைப்பாகும். இவை ஆயிரக்கணக்கான வண்ணமயமான சிற்பங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளன. இந்த சிற்ப தெய்வங்கள் புராண உயிரினங்கள் மற்றும் இந்து புராணக் காட்சிகளை சித்தரிக்கின்றன. கோபுரங்கள் 14ஆம் நூற்றாண்டுக்கும் 17ஆம் நூற்றாண்டுக்கும் இடையில் கட்டப்பட்டன. மிக உயரமான தெற்கு கோபுரம் 1559ஆம் ஆண்டில் நாயக்கர் ஆட்சியின் போது கட்டி முடிக்கப்பட்டது. கோவில் வளாகத்தில் பல மண்டபங்கள் உள்ளன. அவை நுணுக்கமாக செதுக்கப்பட்ட தூண்கள் மற்றும் கூரைகளைக் கொண்டுள்ளன. இங்கு பொற்றாமரை குளம் என்றொரு புனிதமான தீர்த்தம் உண்டு. வெறும் குளம் மட்டுமல்ல, இது தமிழின் பெருமைக்கும் ஒரு புலவரின் கர்வம் நீங்கிய கதைக்கும் சாட்சி. பல நூறு ஆண்டுகளுக்கு முன் தமிழ்ப் புலவர்கள் தங்கள் பாடல்களை அரங்கேற்றும் போது அந்தப் பாடல்களின் தரம் எப்படி இருக்கும் என்பதை இந்த பொற்றாமரை குளம்தான் தீர்மானித்தது. ஆம், தரமான பாடல் என்றால் ஒரு தங்கப் பலகை தோன்றி புலவரைத் தாங்கும், இல்லையெனில் பாடல் நீரில் மூழ்கிவிடும். அறிவின் நேர்மைக்கு இது ஒரு அளவுகோல். இங்குதான் நடந்தது ஒரு சுவாரஸ்யமான கதை. ஒரு ஏழைப் புலவருக்கு உதவ மதுரை சொக்கநாதப் பெருமானே ஒரு பாடல் எழுதிக் கொடுத்தார். அதில் பெண்களின் கூந்தலுக்கு இயற்கையாகவே மணம் உண்டு என்று குறிப்பிட்டிருந்தார். இந்தப் பாடலைக் கேட்ட தலைமைப் புலவரான நக்கீரர், கூந்தலுக்கு இயற்கையாய் மணம் இல்லை, இது குற்றமான பாடல் என்று வாதாடினார். சொக்கநாதப் பெருமானே வயதான புலவர் வேடத்தில் வந்து, என் பாட்டில் குற்றம் இல்லை, பார்வதியின் கூந்தலுக்கும் மணம் உண்டு என்று விளக்கினார். ஆனால் நக்கீரர் விடுவதாயில்லை. பிடிவாதமாக நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று இறைவனையும் எதிர்த்துப் பேசினார். கோபமடைந்த சிவபெருமான் தன் நெற்றிக்கண்ணைத் திறக்க அதன் அனல் தாங்காமல் நக்கீரர் பொற்றாமரை குளத்தில் விழுந்து மூழ்கினார். பின்னர் இறைவனின் கருணையால் உயிர் பெற்ற நக்கீரர் தனது ஆணவத்தை உணர்ந்து மன்னிப்பு கேட்டார். அறிவும் அடக்கமும் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நக்கீரர் மூலம் நமக்கு உணர்த்திய பொற்றாமரைக் குளம் இன்றும் மதுரை மீனாட்சி கோவிலின் பெருமைக்கு ஒரு அடையாளமாக விளங்குகிறது.
ஆயிரங்கால் மண்டபம் கோவிலின் மிக முக்கியமான அம்சங்களில் ஒன்றாகும். இதில் உண்மையில் 985 தூண்கள் உள்ளன. ஆயிரங்கால் மண்டபத்தில் உள்ள இசைத்தூண்கள் கோவிலின் மற்றொரு தனித்துவமான அம்சமாகும். இந்த தூண்களைத் தட்டும்போது அவை வெவ்வேறு இசை ஒலிகளை உருவாக்குகின்றன. இது பண்டைய இந்திய சிற்பிகளின் பொறியியல் அறிவையும் ஒலியியல் குறித்த அவர்களின் ஆழமான புரிதலையும் வெளிப்படுத்துகிறது. பொற்றாமரைக் குளம் கோவில் வளாகத்தில் அமைந்துள்ள ஒரு புனித குளம் ஆகும். இது குறைந்தது 12ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியிலிருந்து உள்ளது. சிவபெருமான் குளத்தை ஆசீர்வதித்ததாகவும், இந்த நீரில்தான் பண்டைய தமிழ் இலக்கியப் படைப்புகள் முதன்முதலில் உலகிற்கு வழங்கப்பட்டதாகவும் ஒரு ஐதீகம் உள்ளது. குளம் தூண்களைக் கொண்ட நடைபாதைகளால் சூழப்பட்டுள்ளது. இந்த குளத்தில் உள்ள தாமரை மலர்கள் தங்க நிற இதழ்களைக் கொண்டுள்ளன. இது அதன் பெயருக்குக் காரணம். நீரின் பிரதிபலிப்பு தரம் சுற்றியுள்ள கட்டிடக்கலைக்கு ஒரு கண்ணாடி விளைவை உருவாக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. மீனாட்சி அம்மன் அன்னை பார்வதியின் ஒரு வடிவம். இது தேவியின் மீன் போன்ற அழகிய கண்களைக் குறிக்கிறது. மீன் எப்போதும் விழித்திருக்கும் தன்மை கொண்டது. அதுபோல அன்னை மீனாட்சி எப்போதும் தன் பக்தர்களைக் காக்கும் வகையில் விழித்திருக்கிறாள் என்பதை இது உணர்த்துகிறது. மீனாட்சி அம்மன் சிலை முழுவதும் மரகதக் கல்லால் ஆனது. மரகதப் பச்சை நிறத்தில் உள்ள இந்தச் சிலை அதன் தனித்துவமான அழகிற்காகவும் ஆன்மீக முக்கியத்துவத்திற்காகவும் போற்றப்படுகிறது. அன்னை மீனாட்சியை வணங்கினால் சகல ஐஸ்வர்யங்களுடன் கூடிய வாழ்க்கை அமையும். கல்யாண பாக்கியம், குழந்தை பாக்கியம் ஆகியவை அம்பாளை வேண்டினால் அமைகிறது. சுந்தரேஸ்வரர் சிவபெருமானின் ஒரு வடிவம். மீனாட்சி அம்மன் கோவிலின் மூல்ஸ்தானத்தில் உள்ள சிவலிங்கம் தானாகவே தோன்றிய சுயம்புலிங்கம் என்று நம்பப்படுகிறது. ஒரு வணிகர் கடம்பவனத்தின் வழியாகச் சென்றபோது இந்த லிங்கத்தைக் கண்டறிந்ததாகவும், இதைக் கேள்விப்பட்ட பாண்டிய மன்னன் வந்து லிங்கத்தை வழிபட்டதாகவும் கூறப்படுகிறது. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் தினசரி இரவு நடைபெறும் பள்ளியறை பூஜை சிவன் சக்தி ஐக்கியத்தை உணர்த்தும் ஒரு சிறப்பு வாய்ந்த சடங்காகும். சுவாமியையும் அம்பாளையும் பள்ளியறையில் ஊஞ்சலில் ஒரு சேர அமர வைத்து ஆராதனை செய்து தாலாட்டுப் பாடி பூஜை செய்வார்கள். இந்த பள்ளியறை பூஜையை தரிசனம் செய்தால் நினைத்துப் பார்க்க முடியாத அளவிற்கு பலன்கள் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. குறிப்பாக தம்பதி சமேதராக காண்பவர்களின் குடும்பங்களில் ஒற்றுமை அதிகரிக்கும். மூல்ஸ்தானத்தில் இருக்கும் மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு பாதபூஜை செய்து பள்ளியறைக்கு அழைத்துச் செல்வதாக ஐதீகம். இந்த பூஜை இறைவனுக்கும் இறைவிக்கும் இடையிலான நித்திய அன்பையும் அண்டத்தின் படைப்பு மற்றும் பாதுகாப்பில் அவர்களின் ஒருங்கிணைந்த பங்கை வெளிப்படுத்துகிறது. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் உள்ள நடராஜர் சன்னதி வெள்ளியம்பலம் அல்லது ரஜத் சபை என்று அழைக்கப்படுகிறது. பிற தலங்களில் எல்லாம் நடராஜர் இடக்காலை தூக்கி நடனமாட, வெள்ளியம்பலத்தில் மட்டும் வலக்காலை தூக்கி ஆடும் நிலையில் காட்சி தருகிறார். இந்த அதிசயமான தோற்றத்திற்கு ஒரு புராணக் கதை உண்டு.
மதுரையை ஆண்ட ராஜசேகர பாண்டியன் என்ற மன்னன் நடனக் கலையில் தேர்ச்சி பெற்றவன். நடராஜர் காலம் காலமாக வலது கால் ஊன்றி இடது கால் தூக்கி ஆடுவதைக் கண்டு அவரது சிரமத்தைப் போக்க எண்ணி இறைவன் கால் மாறி ஆட வேண்டுமென்று வேண்டினான். பக்தனின் வேண்டுகோளுக்கு இணங்க சிவபெருமான் கால் மாறி ஆடியதாக கூறப்படுகிறது. இது பக்தர்களுக்காக இறைவன் எதையும் செய்வார் என்பதையும் மதுரையின் சிறப்புத் தன்மையையும் உணர்த்துகிறது. மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் பஞ்சசபை கோவில்களில் ஒன்றாகும். இது வெள்ளி சபை என்று அழைக்கப்படுகிறது. பஞ்சசபைகள் சிவபெருமான் நடனமாடிய 5 முக்கிய தலங்களைக் குறிக்கின்றன. இதில் மதுரை வெள்ளியம்பலம் உச்சத்தின் பாதுகாப்பு சிதி செயல்பாட்டின் அடையாளமாக கூறப்படுகிறது. இது கோவிலின் ஆன்மீக முக்கியத்துவத்தையும் சிவபெருமானின் அண்டவியல் நடனத்துடன் அதன் தொடர்பையும் ஆழப்படுத்துகிறது. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் 12 மாதங்களும் திருவிழாக்கள் நடைபெறுகின்றன. இது கோவில் ஒரு வாழும் பாரம்பரியத்தின் மையமாக இருப்பதையும் மக்களின் வாழ்க்கையுடன் பிரிக்க முடியாத வகையில் இணைந்திருப்பதையும் காட்டுகிறது. சித்திரைத் திருவிழா மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலின் மிக முக்கியமான மற்றும் உலகப் புகழ்பெற்ற திருவிழாவாகும். ஒவ்வொரு ஆண்டும் தமிழ் மாதமான சித்திரையின் முழு நிலவு நாளில் இது கொண்டாடப்படுகிறது. இந்த திருவிழா மீனாட்சி தேவிக்கும் சுந்தரேஸ்வரருக்கும் நடைபெறும் தெய்வீக திருமணத்தை குறிக்கிறது. இத்திருவிழா சைவத்தையும் வைணவத்தையும் இணைக்கும் விழாவாக கொண்டாடப்படுகிறது. அழகர் கோவிலில் இருந்து அழகர்தாவது விஷ்ணு பகவன் தங்கக் குதிரை வாகனத்தில் மதுரைக்கு வந்து மீனாட்சி திருமணத்தில் கலந்து கொள்ளும் நிகழ்வு இந்த விழாவின் முக்கிய அம்சமாகும். இந்த 10 நாள் திருவிழா சுமார் 10 லட்சம் பார்வையாளர்களை ஈர்க்கிறது. இது வெறும் ஒரு மத நிகழ்வாக மட்டுமல்லாமல் ஒரு மாபெரும் கலாச்சார மற்றும் சமூக கொண்டாட்டமாகவும் திகழ்கிறது. ஆவணி மூலத் திருவிழா சுந்தரேஸ்வரரின் முடிசூட்டு விழாவைக் கொண்டாடுகிறது. இந்த திருவிழா திருவிளையாடற் புராணத்தின் கதைகளை பக்தர்களுக்கு மீண்டும் ஒருமுறை நினைவூட்டி கோவிலின் ஆழமான ஆன்மீக வரலாற்றை வாழ வைக்கிறது. நவராத்திரி விழா 9 நாட்கள் கொண்டாடப்படுகிறது. இந்த நாட்களில் அன்னை மீனாட்சி தினமும் வெவ்வேறு அலங்காரங்களில் கொலு மண்டபத்தில் பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறாள். இது தேவியின் சர்வ வல்லமையையும் பன்முகத் தன்மையையும் போற்றும் ஒரு விழாவாகும். சித்திரை, ஆவணி, நவராத்திரி தவிர தை மாதத்தில் தெப்பத் திருவிழா, மாசி மண்டலத் திருவிழா, பங்குனி வசந்தத் திருவிழா, ஆனி ஊஞ்சல் திருவிழா, ஆனி உத்திரத் திருமஞ்சனம், ஆவணி மூலக்கொட்டுத் திருவிழா போன்ற பல திருவிழாக்கள் ஆண்டு முழுவதும் நடைபெறுகின்றன. இந்த திருவிழாக்கள் மதுரையின் கலாச்சார நாட்காட்டியின் ஒருங்கிணைந்த பகுதியாகும். அவை பக்தர்களை ஈர்ப்பதோடு மட்டுமல்லாமல் உள்ளூர் பொருளாதாரத்திற்கும் பெரும் பங்களிப்பை வழங்குகின்றன. மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் 2000 ஆண்டுகளுக்கும் மேலான அதன் வரலாற்றிலும் பல அழிவுகளையும் மறுசீரமைப்புகளையும் கடந்து இன்றும் மதுரையின் ஆன்மீக, கலாச்சார மற்றும் சமூக வாழ்க்கையின் மையமாக திகழ்கிறது.
இது வெறும் ஒரு பழங்கால நினைவுச் சின்னம் அல்ல, இது ஒரு வாழும் பாரம்பரியம், தொடர்ந்து பக்தர்களையும் ஆராய்ச்சியாளர்களையும் சுற்றுலா பயணிகளையும் ஈர்க்கும் ஒரு சக்தி வாய்ந்த மையம். கோவிலின் கட்டிடக்கலை, சிற்பங்கள், திருவிளையாடல்கள் மற்றும் திருவிழாக்கள் அனைத்தும் தமிழர்களின் கலைத்திறன், பக்தி மற்றும் ஆன்மீக ஆழத்திற்கு ஒரு சான்றாக அமைகின்றன. மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் ஒவ்வொரு கல்லிலும் ஒரு கதையும், ஒவ்வொரு கோபுரத்திலும் ஒரு புராணத்தையும், ஒவ்வொரு சன்னதியிலும் ஒரு தெய்வீக அனுபவத்தையும் கொண்டுள்ளது. இந்த கோவிலுக்கு ஒருமுறை வந்து அதன் பிரம்மாண்டத்தையும் அமைதியையும் ஆன்மீக அதிர்வையும் அனுபவிப்பது வாழ்நாள் முழுவதும் மறக்க முடியாத ஒரு அனுபவமாக அமையும். மதுரையின் இந்த அழியா பெருமையைக் காண, அதன் வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் உணர்ந்து கொள்ள நீங்கள் அனைவரும் மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு வருகை தாருங்கள். இந்த அறிவூட்டும் பயணத்தில் எங்களுடன் இணைந்ததற்கு நன்றி. உங்கள் சொந்த விருப்பங்கள் நிறைவேறட்டும். தெய்வீக இருப்பில் அமைதியையும் உத்வேகத்தையும் நீங்கள் காணலாம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து லைக் செய்யவும். உங்கள் கருத்துக்களையும் உங்களுக்கு இந்த கோவில் பற்றி தெரிந்த தகவல்களையும் நீங்கள் பார்க்க விரும்பும் பிற கோவில்கள் பற்றிய தகவல்களையும் கருத்துப் பெட்டியில் தெரிவிக்கவும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த காணொளியை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் பகிர்ந்து கொள்ள மறக்காதீர்கள். மீண்டும் அடுத்த ஆன்மீக பயணத்தில் சந்திப்போம். உங்கள் ஆன்மீக பயணங்கள் சிறக்கட்டும். நன்றி, வணக்கம். ஓம் சக்தி பராசக்தி. நமசிவாய சிவாய நம.